அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆனி மாதம் இரண்டாம் தேதி, அதாவது பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் திங்கட்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் அப்படி சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இதோட இந்த நாள்ல நல்லது நடக்குமா, இல்ல சாதகம் இல்லாத ஏதாவது விஷயங்கள் நடக்குமா, இந்த நாள் முழுக்க நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், இப்படி இந்த நாளுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கிறதுனால ஓரளவுக்கு நாளையும் பொழுதையும் கடத்திடலாம். ஸோ அந்த வகையில இந்த நாள் பயப்பட வேணாம். நல்ல சுபமுகூர்த்த நாளா இருக்கக்கூடிய இந்த திங்கட்கிழமை அப்படிங்கிறது உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய நாளா தான் அமைஞ்சிருக்கு. இதோட இந்த நாள் முழுக்கவே ஓம் நமக் சிவாய சிவபெருமான மனசார நினைக்க இந்த நாள் சிறப்பான நாளாக தொடங்கி முடியுங்க. சரிங்க, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசி மொதல் விஷயங்க, ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. சதா நேரமும் ஏதாவது ஒரு சிந்தனை, ஏதாவது ஒரு கவலை மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. இப்படி நடக்கலாமா, அப்படி நடக்கலாமா, ஏன் இப்படி நடந்துச்சுன்ற அளவுக்கு ஸ்டார்ட் பண்ணி அதீத சிந்தனையே சிம்ம ராசிகளுக்கு பெரும் பிரச்சனையா இருக்கு. அதை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அளவா யோசிங்க, யோசிக்க வேண்டாம்னு சொல்ல, சரிங்களா? அதோட திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு தேவையான பணம் கையில இருக்கும், பயப்பட வேணாம், சமாளிச்சிருவீங்க. அதாவது இன்னைக்கு பண தேவையால எதுவும் பாதிப்பு இல்லை. அதே போல கணவன் மனைவிக்கிடையே குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அந்யோன்யம் அதிகமாகும். முக்கியமான விஷயம் தொடர்பா வாழ்க்கை துணை கிட்ட ஆலோசனை கேட்பீங்க. அவங்களுமே இன்னைக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. சிலருக்கு தாய்மாமன் வகையில சுப செலவுகள் ஏற்படும். அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க அலுவலகத்துல எதிர்பார்த்த சலுகை அப்படிங்கிறது கொஞ்சம் இழுபறிக்கு பிறகு ஆனா கிடைக்கும். இது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய வியாபாரம் பார்க்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் வியாபாரம் விற்பனை அப்படிங்கிறது எப்பவும் போலவே இருக்குங்க. ஆனா உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களால உங்களுக்கு சிறிதா பிரச்சனைகள் வர்றதுக்கும் அது உடனே சரியாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதோட குடும்பத்துல உங்களுடைய கை ஓங்கி இருக்கும். சிக்கனமா செலவழித்து சேமிக்க தொடங்குவீங்க. அக்கம் பக்கம் வீட்டார்கிட்ட அன்பு தொலைங்கிறது குறையும். வேற்று மதத்தார்கள் உதவுவாங்க. வியாபாரத்துல புதிய தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரைக்கும் சக ஊழியர்கிட்ட நீங்க எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். இதோட இன்னைக்கு உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதே போல அன்பு நண்பர்கள்கிட்ட ஆதரவு கிடைக்கும். அடிப்படை வசதிகளை இன்னைக்கு வந்து அதிகப்படுத்திக் கொள்வீங்க. திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே நடத்த முடியும். இதோட பெற்றோருடைய சோம்பேறித்தனம் விலகுது. பழைய பாக்கில வசூலிப்பதுல உங்களுக்கு இருந்த சிரமங்கள் நீங்குது. வெளிநாட்டுக்கு செல்ல விசா கிடைக்கும். உடல் நலத்துல முன்னேற்றம் இருக்கும். நீண்ட நாட்களுக்கு பின்னாடி உங்களுடைய பழைய நண்பர்களை சந்தித்து சந்தோஷப்படுவீங்க. சில விஷயங்களை மனம் விட்டும் பேசுவீங்க. இதுவே தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாள் கோரிக்கைகள் நிறைவேறும். திருமணமான தம்பதிகள் வெளியூர்ல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோயிலை புதுப்பிக்க உதவி செய்வீங்க. ஆன்மீக பணியில நாட்டம் அதிகமாகுது. கணவன் மனைவி உறவுங்கிறது ரொம்ப இனிமையா இருக்குங்க. இதோட குறிப்பிட்டு சொன்னா நீங்க நினைத்த காரியம் பழிக்கும். குலதெய்வ வேண்டுதல் நிறைவேறும். யாரையுமே பகச்சிக்காதீங்க, அனுசரிச்சு நடந்துக்கோங்க. இரவுல நீண்ட தூர பயணம் போறதை சுத்தமா தவிர்க்கணும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல மதிப்பு கிடைக்கும்.
வெளியில ஏதாவது உங்க பணம் கடனா கொடுத்திருந்தீங்க அப்படின்னாக்க, இல்ல கைமாத்தா கொடுத்திருந்தீங்க, ரொம்ப நாளா வரலன்னு நினைக்கக்கூடிய பணம் கூட இன்னைக்கு வசூலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல உத்தியோக பணிகளை பொறுத்தவரைக்கும் நீ விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பேருக்காக காத்துட்டு இருந்தீங்கன்னாக்கா அது சம்பந்தப்பட்ட நல்ல செய்தி கிடைக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் கடன் உதவி கிடைக்கும். உடைய உடல் உஷ்ணம் அப்படிங்கிறது இன்னைக்கு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீராகாரம் மற்றும் இளநீர் இதை வந்து சேர்த்துக்கிறது நல்லது. இதோட பெண்களை பொறுத்த வரைக்கும் தாய் வீட்டுல இருந்து உங்களுக்கு வர வேண்டிய சொத்து, பணம், நகை வந்து சேரும். கணவர்கிட்ட வளைந்து கொடுத்து நடந்துக்கோங்க. உறவுக்காரங்கள் மற்றும் நண்பர் வீட்டு விஷயங்கள் எல்லாமே நீங்க முன்னே நடத்த போறீங்க. பிள்ளைகளால உங்களுடைய சமுதாயத்துல அந்தஸ்து உயரப்போகுது. உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனையுமே, அதாவது குடும்ப பிரச்சனையோ இல்ல உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனையோ தீர்வுக்கு வரப்போகுது. குடும்ப தலைவர்களை பொறுத்தவரைக்கும் சிக்கனத்தை கடைபிடிப்பீங்க. வாகனம் ஓட்டுறப்ப மிகவும் கவனமா தேவைங்க. இது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. அதே போல இந்த நாள் வந்து பெருசா எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. நீங்க எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் கூட இன்னைக்கு வெற்றியை தான் கொடுக்கும். இதோட பெண்களை பொறுத்த வரைக்கும் சளி தொந்தரவு வந்து போகும். கர்ப்பிணி பெண்களா இருக்கீங்கன்னாக்கா ரொம்ப கவனமா இருக்கணுங்க. இதோட ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் பண்ணக்கூடிய ஆட்களாக இருந்தீங்கன்னாக்கா உங்களுடைய வியாபாரம் இன்னைக்கு செழிப்படையுங்க. நடைபாதை வியாபாரிகளுக்கு கூட நல்ல லாபம் கிடைக்கும். இதோட நட்பு வட்டம் அப்படிங்கிறது விரிவடைது. மார்க்கெட்டிங் பிரிவுல இருக்கீங்க அப்படின்னாக்கா புது புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். அதே போல உறவுக்காரருடைய வருகையினால ஒரு சிலர் வீட்டுல மகிழ்ச்சி தங்கும். பாக பிரிவினை அப்படிங்கிறது சுமூகமா நடக்கும். வெளியூர்ல இருந்து நல்ல செய்திகள் வரும். விருப்பம் இல்லாத சில விஷயங்களை உங்ககிட்ட இருந்து நீங்க விலக்கி வைக்க போறீங்க. அதே போல உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. திருமணம், சீமந்தம் போன்ற சுபகாரியங்கள் உங்க வீட்டுல நிறைவேறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேக ஆரோக்கியம் பளிச்சிடும். சொத்து சிக்கல்கள் சுமூகமா முடியும். ஒரு சிலர் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு தொழிலவே விரிவுபடுத்துறதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. அரசாங்க வகைகள்ல அனுகூலம் உண்டு. காதலர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கடமைகளை உணர்ந்து செயல்பட போறீங்க. சொத்து சம்பந்தமான பதிவு மற்றும் பட்டா இந்த மாதிரி விதங்கள்ல நல்லது கிடைக்கும். அதே போல உத்தியோக பணிகள்ல வேலை பளு அதிகமாகும். அதற்கேற்ற சம்பளமும் கிடைக்கும். வெளிநாட்டு பயணம் பயன் தருங்க. அதே போல பங்கு சந்தையில லாபம் கிடைக்கும். நினைச்ச காரியங்கள் நிறைவேறும். இதோட மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உடைய புத்திசாலித்தனத்தை பார்த்து டீச்சர்ஸை வந்து மெச்சிப்பாங்க. உணவு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. குறிப்பா சர்க்கரை நோயாளிகள் வந்து என்ன பண்ணணும்னா கொஞ்சம் பார்த்து உணவு விஷயத்துல கட்டுப்பாடா இருந்துக்கோங்க. எக்காரணத்தை கொண்டும் சர்க்கரை தொடவே தொடராதீங்க, சரிங்களா? இதோட அந்த நாள் முழுக்கவே உங்களுடைய நிம்மதி நிலைக்கணும்னா இறைவனை பிரார்த்திக்கிறது நல்லதுங்க. மத்தபடி அனைத்து நலன்களும் இன்னைக்கு உண்டாகும். மேலும் நீ எதிர்பார்த்த ஏற்றம் உண்டு. உடைய தேவைக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய நண்பர்கள் உதவிக்கரம் நீட்டுவாங்க. மனசுல சொந்த வீடு வாங்கக்கூடிய எண்ணங்கள் உருவாகும். புகழ் உண்டாகும். அனைத்து விஷயங்களுமே மன திருப்தி ஏற்படும். புத்தி சாதுரியம், வாக்கு வன்மையால இன்னைக்கு நீங்க உயர்வே அடைய போறீங்க. இதோட வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதுசா நிறைய விஷயங்களை நீ கத்துப்பீங்க. புதுசா வண்டி வாகனம் வாங்க திட்டமிடுவீங்க. சுவையான உணவுகளை ருசித்து மகிழ்வீங்க. அரசாங்கத்துக்கிட்ட நீ எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கும். வியாபாரிகளுக்கெல்லாம் தனவரவு குறைவே இருக்காது. எதிர்பார்த்த வகையிலும் வரும். திரும்பவும் சொல்றேங்க, தேவையற்ற சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காதீங்க. தாயுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை வச்சுக்கோங்க. மத்தபடி என்ன செய்தாலும் சரி, தனலாபம், குடும்பத்துல நிம்மதி, குடும்ப சுகம் எல்லாத்துக்குமே குறைவில்லாம கிடைக்கும். புரியுதுங்களா? மாணவர்கள்லாம் அதிக அக்கறையோட படிப்புல கவனம் செலுத்துவீங்க. அனைத்து காரியங்களுமே கை கொடுக்கக்கூடியதாக இந்த நாள் இருக்கும். குழந்தைகள் மேல பாசம் அதிகமாகும்.
ஆடை ஆபரண சேர்க்கையும் ஒரு சிலருக்கு உண்டு. உறவுக்காரங்கிட்ட இருந்து வந்த மனக்கசப்பு நீங்குது. ஒட்டுமொத்தமா சொன்னா இன்னைக்கு சிம்மத்திற்கு பெருசா எந்த ஒரு பாதிப்பும் இல்லைங்க. நாள் முழுக்கவே அழகா சமாளிச்சிடலாம். இதோட இந்த நாள் முழுக்கவே உங்களுக்கு அருள் செய்யக்கூடிய தெய்வமா சிவபெருமான் தாங்க இருக்கார். ஸோ அவர்கிட்ட பக்தி செய்வதும் முழுசா அவர்கிட்ட சரணாகதி அடையிறதுமே அவருடைய அருளை பெறுவதற்கான மிகச்சிறந்த வழி. தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வமாக கருதக்கூடியவர் இவர் தான். ஸோ அதனால ஓம் நமக் சிவாய இந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. சிவசிவான்னு இருந்தா கூட போதும். எப்பேற்பட்ட இடைஞ்சல்கள், எப்பேற்பட்ட சிக்கல்கள், எப்பேற்பட்ட எதிரிகள் உங்களை சுத்தி இருந்தாலும் சரி, அது எல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. வந்த மாத்திரத்துல மறைஞ்சு போயிடும். சிவனுடைய அருள் முழுவதுமா கிடைக்கும். சரிங்களா? முடிஞ்சா இன்னைக்கு மாலை நேரத்துல அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிவனுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. அங்க நடக்கக்கூடிய பூஜையில கலந்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் ஒரு இருபது நிமிஷம் உங்களால முடிஞ்ச அளவுக்கு அங்க கோயில் பிரகாரத்துல உட்காந்து தியானம் பண்ணிட்டு வாங்க. அந்த சிவபெருமான் உங்களுக்கு தெரியாத விஷயங்களை தெரியப்படுத்துவார். நல்லது கெட்டதை புரிய வச்சிருவார். உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். தந்திரமான சில விஷயங்களால லாபத்தை உண்டாக்குவீங்க. பயணங்களின் மூலம் அனுபவம் உண்டாகும். பலதரப்பட்ட மக்களுடைய அறிமுகம் ஏற்படும். சமூகம் தொடர்பான புதிய கண்ணோட்டம் இருக்கும். ஒரு உடன்பிறப்புகள் வழியில உதவி கிடைக்கும். ஒட்டுமொத்தமா இந்த நாள் ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க, வேலைக்கு போறீங்களா வேலைக்கு போலியோ, யாராக இருந்தாலும் சரி, நிம்மதி நிறைந்த நாள். பணத்துக்கு குறைவில்லை. செயல்பாடுகள் சிறப்பா நடக்கும். இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஆறு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறங்க. இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் உங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளுங்க. மேலும் இந்த நாள் நன்மையை தரக்கூடிய நாள். குடும்பத்தில் உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை உண்டாகும். சுய தொழில் செய்யறவங்களுக்கு உங்க எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும். வரவு அதிகரிக்கும். இதோட முக்கிய விஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்கும். அவர்களாலையும் ஆதாயம் ஏற்படக்கூடும். அடுத்து பூரம் நட்சத்திரம். எதிர்பார்த்த பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கு. இதோட நேற்றைய எதிர்பார்ப்பு இன்னைக்கு பூர்த்தியாகும். செயல்பாடுகள் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். பதட்டம் இல்லாம செயல்பட போறீங்க. மேலும் ஒரு வரியில சொன்னாக்க இன்னைக்கு வந்து ஒரு அனுபவம் கிடைக்கும். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களுக்கான உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள். வியாபாரத்துல இருந்த நெருக்கடிகள் விலகுது. வாடிக்கையாளர்கள் அதிகமாவாங்க. எதிர்பார்த்த பணம் வரும். செல்வாக்கு உயரும். தாய் வழி உறவுகளால நன்மைகள் ஏற்படும். ஸோ நூத்துக்கு நூறு சதம் இந்த நாள் சிம்மத்திற்கு சிரமங்கள் இல்லாத சிறப்பான நாள் தான். தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாள் தான். இந்த வீடியோ பத்தி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கிறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். தெய்வங்கள் துணை வரட்டும். ஓம் நம சிவாய.